ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடந்த ஆறு மாதங்களையும் நாம் கடந்து வருகிறதற்கு தேவன் கொடுத்த அந்த கிருபைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்னும் மீதமுள்ள ஆறு மாதங்களை நாம் கடப்பதற்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு தந்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் தேவன் நமக்கு இந்த ஜூலை மாதத்திலே கொடுக்கக்கூடியதான வாக்குத்தத்த வசனத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தினுடைய பின்பகுதி, செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இந்த ஜூலை மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை இதுதான், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கின்ற பொழுது பல வறண்டு போன சூழ்நிலைகள் அல்லது செழிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை இந்த மாதம் முதற்கொண்டு தேவன் நம்மை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து சேர்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கின்றார். இன்று அநேகருடைய குடும்ப வாழ்க்கையிலே செழிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கலாம். ஒருவேளை பொருளாதாரத்திலே செழிப்பு இல்லாத வாழ்க்கை, வியாதியின் மத்தியிலே செழிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, வருமானத்தில் செழிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து கர்த்தரிடத்தில் கேட்கின்ற பொழுது வேத வசனத்தில் சொல்லப்பட்டதைப் போல தேவன் நம்மை செழிப்பான அந்த ஒரு இடத்திலே கொண்டு வந்து நம்மை சேர்க்கிறவராக இருக்கின்றார். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்கிறதான அந்த சங்கீதக்காரருடைய வார்த்தையை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது இதற்கு முன்பதாக ஏதோ ஒரு இடத்திலிருந்து கர்த்தர் அந்த செழிப்பான இடத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறார். அது எந்த இடம் என்று சொல்லி வேதத்திலே முந்தின பத்து பதினொன்று பனிரெண்டினுடைய முதல் பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது, தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர், எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் என்று சொல்லி பார்க்கின்றோம். இந்த பாடுகளின் வாழ்க்கையின் மத்தியிலாக தேவன் என்னை செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்லி சங்கீதக்காரர் குறிப்பிடுகின்றார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான். இதுவரை நாம் பாடுகளின் மத்தியிலே, உபத்திரவங்களின் மத்தியிலே, சோதனைகளின் மத்தியிலே நாம் கடந்து வந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மை அந்த செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். மேலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். மேலும் ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்திலே, அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளி ஆகும். ஆம், தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், இதுவரை நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கையாக, வறண்டு போன வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் இந்த நாள் முதற்கொண்டு நம்மை அந்த செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறவராக இருக்கின்றார். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்கிற அந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை இதுவரை கடந்து வந்த பாதைகளிலே சோதனைகள், பாடுகள் நிறைந்த அந்த இடத்தில் இருந்து தேவன் நம்மை செழிப்புள்ள இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். மேலும் வறட்சியும் வனாந்தரமுமான இடத்திலிருந்து தேவன் நம்மை அந்த செழிப்புள்ள இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். இந்த நாளிலும் கூட தேவன் நம்மை அந்த செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் அந்த செழிப்பான வாழ்க்கை காணப்படுகிறதற்கு நம்மில் காணப்பட வேண்டிய மூன்று காரியங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவதாக, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது தேவன் நமக்கு அந்த செழிப்பான இடத்தை தருகின்றார். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் மற்றும் எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். இந்த இரண்டு வசனங்களை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது கர்த்தரை நம்புகிற மனிதனுக்கு அந்த செழிப்புள்ள ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இதே போல நம்முடைய வாழ்விலும் நாம் நம்முடைய சூழ்நிலைகளிலே கர்த்தரை மட்டுமே நம்புகிற பொழுது இந்த செழிப்பான ஆசீர்வாதத்தை தருகிறார். நம் வாழ்க்கையை சற்று கவனித்து பார்க்கும் பொழுது போராட்டம் நிறைந்த சோதனை நிறைந்த நேரம் வருகின்ற பொழுது நாம் யாரை அதிகமாக நம்புகிறோம்? நம்மோடு கூட இருக்கிற சக மனிதர்களை நம்புகிறோமா? நம்மிடத்தில் இருக்கிற பணத்தை நம்புகிறோமா? நாம் இருக்கக்கூடியதான பதவியை நாம் நம்புகிறோமா? இவைகளை எல்லாம் நாம் நம்புகிற பொழுது நிச்சயம் நாம் ஏமாற்றப்பட்டு போவோம். ஆனால் நம்மை படைத்த ஆண்டவராகிய கர்த்தரை நாம் நம்புகிற பொழுது நிச்சயம் அவர் நம்மை செழிப்புள்ள ஒரு இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார். இரண்டாவதாக, நாம் கர்த்தருடைய ஆலயத்தோடு இணைந்திருக்கின்ற பொழுது தேவன் நமக்கு அந்த செழிப்பை தருகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொன்னூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆம், நாம் தேவனுடைய ஆலயத்தோடு கூட இணைந்தவர்களாக கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்கின்ற பொழுது தேவன் நமக்கு அந்த செழிப்புள்ள வாழ்க்கையை தருகின்றார். கர்த்தருடைய ஆலயம் என்பது அது நாம் தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு இடம், தேவன் நம்மோடு கூட பேசக்கூடியதான ஒரு இடம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு இடம், தேவன் நாம் பரிசுத்தமாக வாழுகிறதற்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதான ஒரு இடம், நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய சித்தத்தின்படி உருவாக்கக்கூடியதான ஒரு இடம், மற்றவர்களோடு கூட ஐக்கியம் உண்டாகக்கூடியதான இடம் மற்றும் மற்ற ஜனங்களுக்காக தேசத்திற்காக ஜெபிக்கக்கூடியதான ஒரு இடமாக இருக்கின்றது. ஆகவே தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் இணைக்கப்பட்டவர்களாக நாட்டப்பட்டவர்களாக காணப்படுகின்ற பொழுது தேவன் நமக்கு அந்த செழிப்புள்ள ஆசீர்வாதமான இடத்தை நமக்கு தருகின்றார். மூன்றாவதாக, நாம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கின்ற பொழுது நமக்கு தேவன் அந்த செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையை தருகின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதம் இரண்டு மற்றும் மூன்று வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். இந்த இரண்டு வசனங்களை நாம் தியானித்து பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதில் தியானமாய் இருக்கக்கூடியதான மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடியதான அந்த செழிப்புள்ள ஆசீர்வாதத்தை குறித்து நாம் பார்க்கின்றோம். இதே போல நம்முடைய வாழ்விலும் அனுதினமும் நாம் தேவனுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதிலே ஒவ்வொரு நாளும் ஐக்கியப்பட்டவர்களாக வேதத்தோடு கூட இணைந்திருக்கின்ற பொழுது தேவன் நமக்கு கொடுக்கக்கூடியதான அந்த செழிப்பான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. நமக்கும் வேதத்திற்கும் உள்ள ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, நாம் எந்த அளவுக்கு வேதத்தை நேசிக்கிறோம், வேதத்தில் பிரியமாய் இருக்கிறோம் என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி ஏழில் சங்கீதக்காரர் இவ்விதமாக சொல்லுகிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி. நாமும் கூட அனுதினமும் இந்த வேதத்தோடு ஐக்கியப்பட்டவர்களாக வேதத்தை நேசித்து அவற்றில் பிரியமாய் இருக்கின்ற பொழுது நிச்சயம் தேவன் நம்மை அந்த செழிப்புள்ள இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தருகிற இந்த வார்த்தைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசித்து பிடித்து கொள்ளுகிற பொழுது நிச்சயம் தேவன் நம்மை இந்த மாதத்திலே செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையையும் சாப்பிடும்படிக்கு நான் உங்களை அவ்விடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தேன் என்று சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்தின்படி நாம் தேசத்தின் நன்மைகளையும் தேசத்தின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறதற்கு தேவன் இந்த புதிய மாதத்திலே நம்மை அந்த செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து சேர்த்து நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக பிதாவே, அருமையான இந்த புதிய ஜூலை மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலும் கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து விட்டீர் என்கிற வசனத்தின்படி இந்த மாதத்திலே கர்த்தர் நீர் எங்களுக்கு அந்த செழிப்பான இடத்தை தருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள் நிறைந்த இடத்திலிருந்து, வனாந்தரமும் வறட்சியுமான இடத்திலிருந்து கர்த்தர் நீர் எங்களை செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கப் போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலும் இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து இதை பற்றி கொள்ளுகிறோம். கர்த்தர் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து தேவநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.